வாழ்க்கையில நாம இந்த 4 தப்பு பண்ணாம இருந்தாலே போதும், கடன் இல்லாம நிம்மதியா வாழலாம். நாம எல்லோரும் பண்ணிட்டு இருக்க தப்பு தான் அது. அது என்னென்ன தப்புன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நாம ஒரு தப்பை கரெக்ஷன் பண்ணாலும் நாம வாழ்க்கை நல்ல வழியில போறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஃபர்ஸ்ட் தப்பு என்னன்னு பார்க்கலாம். எல்லாருமே சொல்ற அல்லது செய்யற தப்பு, முதல் தப்பு இதுதான். நாம சம்பாதிக்கிற பணம் செலவுக்கே சரியா தான் இருக்கு, இதுல நான் எங்கிருந்து சேமிக்கிறது அப்படின்னு நினைக்கிறோம். இல்லாட்டி நானே இவ்வளவுதான் சம்பாதிக்கிறேன், இதுல எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். எப்போ நான் நிறைய சம்பாதிக்கிறேனோ அப்போ சேமிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பணம் சேமிக்கிற விஷயத்த தள்ளி போட்டுட்டே போறோம். இது நாம பண்ற மிகப்பெரிய தப்பு. மாசம் 10,000 ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி, அல்லது மாசம் 1,00,000 ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி, சேமிக்கிற பழக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கணும். வேலைக்கு சேர்ந்து முதல் மாசம் சம்பளம் கைக்கு வந்த உடனே நாம சேமிக்க ஆரம்பிச்சிடணும். அந்த சம்பளம் எவ்வளவு இருந்தாலும் சரி, ஒரு பங்கு கண்டிப்பா சேமிச்சே ஆகணும். இல்லாதவங்க இந்த வீடியோ பார்த்த நிமிஷத்துல இருந்து சேமிக்க ஆரம்பிச்சிருங்க. சேமிப்பு பழக்கம் இல்லைன்னா அவசர தேவைக்கு கூட பணம் சேமிச்சு வச்சிருக்க மாட்டோம். அப்படி ஒரு அவசர தேவை வந்த உடனே ஓடி போய் யாருக்கிட்டையாவது கடன் வாங்கி சமாளிப்போம். இப்படிதான் நிறைய பேர் சேமிக்கிற பழக்கம்னு ஒண்ணு இல்லாம அவசர தேவைக்கு கடன் வாங்கி அப்புறம் கடன் வாங்கி கடன் வாங்கி இந்த கடன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில தாங்களாவே மாட்டிக்கிறாங்க. ரெண்டாவது, நாம எல்லாருமே பண்றக்கூடிய ரெண்டாவது தப்பு என்னன்னு பார்க்கலாம். பெரிய தப்பு இதுதான். ஹவுசிங் லோன் அப்படின்னு ஒண்ணு எடுத்து வீட்டை கட்டிடுவாங்க. இப்போ இப்படி கட்டுறவங்க நமக்கு நிரந்தரமா ஒரு வேலை இருக்கு, இன்கம் ரெகுலரா வருது, அதே மாதிரி நமக்கு திடீர்னு ஒரு பண பிரச்சனை வந்தா நாம எப்படி சமாளிக்கிறது, நம்ம கிட்ட ஏதாவது சேமிப்பு இருக்கா இப்படின்னு எதை பத்தியும் யோசிக்காம அவங்க பாட்டுக்கு ஹவுசிங் லோன் அப்படின்னு ஒண்ணு வாங்கிடுவாங்க. எந்த நம்பிக்கையில வாங்குவாங்கன்னா, நம்ம கிட்ட ஒரு வேலை இருக்கு, ரெகுலரா வருமானம் வருது, அதை வச்சு அடைச்சிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. திடீர்னு அவங்க வேலை பார்க்கறது டெம்பரரி வேலையா இருந்தா, பெர்மனண்டா இருந்தா பிரச்சனை இல்லை, டெம்பரரியா இருந்தா வேலை திடீர்னு போயிடும். போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், பெரிய கடன் பிரச்சனையில மாட்டிக்குவோம். இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு வருஷ கணக்குல கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதனால ஹவுசிங் லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட இன்கம் எவ்வளவு, இந்த இன்கம் ரெகுலரா வர்றது தானா, அதே மாதிரி நம்ம கிட்ட ஏதாவது சேவிங்ஸ் இருக்கா, ஹோம் லோன் கட்டிக்கிட்டே நாம சேவ் பண்ண முடியுமா, பின்னாடி ஏதாவது பண பிரச்சனை வந்தா நம்மளால சமாளிக்க முடியுமா அப்படின்னு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஹவுசிங் லோன்னு ஒன்னே எடுக்கணும். அதே மாதிரி ஹவுசிங் லோனோட இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு 20 லட்ச ரூபா வீடு கட்ட லோன் வாங்கணும்னு வச்சுக்கோங்க.
இப்போ எப்படி இருந்தாலும் அதோட டியூரேஷன் வந்து 20 வருஷத்துக்கு போடுவோம். இப்போ நாம 20 லட்சம் ரூபாய் லோன் வாங்கியிருந்தா 20 லட்சம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டுற மாதிரி தான் இருக்கும். அதாவது 40 லட்சம் ரூபாய் கட்ட வேண்டியிருக்கும். அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் வாடகை வீட்டில் இருப்போம். அந்த வாடகை வீட்டில் கார் விடுறதுக்கு பார்க்கிங் வசதி கூட இருக்காது. இருந்தாலும் அவங்க கார் வாங்கியாச்சு, இவங்க கார் வாங்கியாச்சு, நாமளும் கார் வாங்கணும் அப்படின்னு காரை வாங்கி கொண்டு விட்டுருவாங்க. இவங்க வீடு வாங்கிட்டாங்களோ இல்லை வாடகை வீட்டில் இருக்காங்களோ காரு யூஸ் இல்லாமல் கூட நிறைய நேரம் அப்படியே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அவங்க கார் வாங்கிட்டாங்க, இவங்க வீடு வாங்கிட்டாங்க, நமக்கு முடியுதோ இல்லையோ கடன் வாங்கியாவது அதெல்லாம் வாங்கிடுறோம். ஸோ இப்படித்தான் கடன் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாமளே இழுத்து வச்சுக்கிறோம். அதனால அவங்க கார் வாங்கிட்டாங்க, இவங்க வீடு கட்டிட்டாங்க, நாமளும் வாங்கணும் அப்படிங்கிற நினைப்பை மாற்றி நம்மக்கிட்ட பணம் இருந்தால் இதெல்லாம் கண்டிப்பாக வாங்கிக்கலாம், தப்பு கிடையவே கிடையாது. கடன் வர வாய்ப்பு குறைவு, நம்ம சேவிங்ஸும் வளரும். வீடு வாங்கினா வளரும், கார் வாங்கினா சேவிங்ஸ் தேஞ்சிக்கிட்டே தான் போகும், தெரியும். அதனால காரு கண்டிப்பாக நமக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் வாங்கிக்கோங்க. இப்படித்தான் நிறைய பேர் நிரந்தரம் இல்லாமல் தற்காலிகமாக ஒரு வேலையை பார்த்துட்டு அதை நம்பி காரு வீடு எல்லாம் இஎம்ஐயில் வாங்கி திடீர்னு வேலை போயிட்டுன்னா எப்படி இஎம்ஐ கட்டுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டே இருப்போம். அடுத்து மூணாவது என்ன தப்புன்னு பார்க்கலாம். இப்போ நிறைய நம்ம பேரண்ட்டை இருக்கக்கூடிய நிறைய தப்பு, பேரண்ட்ஸ் நிறைய பேர் இந்த தப்பை பண்ணிக்கிட்டு இருப்போம். பேரண்ட் என்ன நினைப்பாங்கன்னா, நாம தான் பெரிய ஸ்கூல்ல படிக்க கொடுத்து வைக்கல, நம்ம பிள்ளைங்களாவது பெரிய ஸ்கூல்ல படிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க அப்படி நினைச்சிட்டு அவங்களோட சக்திக்கு மீறி நிறைய ஃபீஸ் வாங்குற பெரிய ஸ்கூல்ல பிள்ளைங்களை கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அவங்க நினைக்கிறது எந்த தப்பும் இல்லை. பசங்க நல்லபடியாக படிக்கணும், நல்ல கல்வி தங்களோட பிள்ளைங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நல்ல விஷயம்தான். இருந்தாலும் அவங்க சக்திக்கு மீறி சேர்த்து விட்டுட்டு வெளியில அங்கேயும் இங்கேயும் கடன் வாங்கி ஃபீஸ் கட்டுவாங்க. இதனால கடன் பிரச்சனை தான் அதிகமாகும். அதனால என்ன பண்ணலாம்னா, நம்மளோட வருமானத்துல எவ்வளவு ஃபீஸ் கட்ட முடியுமோ அதுக்கு ஏத்தாப்புல உள்ள ஸ்கூல்ல சேர்த்து விட்டாலே போதும். பிள்ளைங்கிட்ட நம்ம பெற்றோருடைய நிலைமையை எடுத்து சொல்லி புரிய வச்சாலே, அவங்க பக்குவமா எடுத்து சொன்னாலே புரிஞ்சுக்குவாங்க. அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. ரொம்ப அதிகமாக ஃபீஸ் வாங்குற பள்ளியில தான் நல்ல பள்ளி, அந்த பள்ளி தான் நல்ல பள்ளி, அங்கே தான் நல்ல இந்த எஜுகேஷன் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. ஃபீஸ் அதிகமாக கட்டி படிக்க வச்சாதான் பிள்ளைங்க நல்ல மார்க் வாங்குவாங்க அப்படின்னு நினைக்கிறதும் தப்பு. நிறைய பேரை பார்த்துருப்போம், ஃபர்ஸ்ட் ஏதோ ஆர்வத்தில் பெரிய ஸ்கூலில் கடன் வாங்கி சேர்த்துட்டு அப்புறம் தொடர்ந்து ஃபீஸ் கட்ட முடியாமல் பிள்ளைகளை வேற ஸ்கூலில் மாற்றுவாங்க. அவங்க வாங்கின கடன் மட்டும் வட்டியும் நிறையுமே அதிகமாகவே இருக்கும், அப்படியே இருக்கும். நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அது மாதிரி ஸ்கூலில் சேர்த்தாலே போதும், பாதி கடன் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். பிள்ளைங்களும் நல்லா படிப்பாங்க. நம்ம டென்ஷன், கடன்கிற டென்ஷன் இல்லாமல் இருக்கிறனால பிள்ளைங்களை நம்ம நல்லா கவனிச்சுக்க முடியும். அடுத்து நாலாவது தப்பு, இந்த தப்பை நம்ம நிறைய பேர் பண்ணுவோம். அதாவது நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரியாமே இருக்கலாம், அல்லது அதை தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்கலாம். ஆனால் நம்ம அதை பற்றி யாருக்கிட்டையுமே கேட்க மாட்டோம். அப்படின்னு யார்கிட்டையுமே கேட்க மாட்டோம். நாமளே நிறைய விஷயத்த நாமளே பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுவும் பல கஷ்ட நஷ்டத்தில் நம்மளை கொண்டு போய் விடும். அதனால நமக்கு ஒரு விஷயத்த தெரியுங்கிற பட்சத்தில் தெரிஞ்ச ஒருத்தங்க கிட்ட அதை பற்றி ஐடியா கேட்கறது தப்பு கிடையாது. சில பேர் அதுக்காக சின்ன அமௌண்ட்டு இந்த ஃபீஸாக வாங்குறாங்க. அதை கொடுத்தாலும் தப்பு இல்லை. நாம் அதுக்கு அப்புறமா பெரிய நஷ்டத்தில் போய் நாம் அதுக்கப்புறம் பெரிய நஷ்டம் வராமல் ஃபஸ்ட்டே அந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு எந்த நஷ்டமும் வராமல் பார்த்துக்கலாம். இந்த 4 தப்பும் பண்ணாமல் இருந்து பணத்தை சரியாக சேமித்து அந்த சேமிப்பை கரெக்டாக முதலீடு பண்ணிட்டோம்னா அந்த மாதிரி கடன் பிரச்சனை நமக்கு இருக்கவே இருக்காது. நாமளும் சந்தோஷமாக வாழ முடியும். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன தெரிஞ்சிருப்பீங்கன்னா, நாமளும் வாங்குற சம்பளத்தில் எப்படியாவது சேமிக்க ஆரம்பிச்சிடணும். இதனால பல பிரச்சனைகள்லேருந்து நாம தப்பிக்கலாம். இப்போ 20,000 சம்பளம் வாங்குறோம்னு வச்சுக்குவோம். இதில் 50% நம்மளோட அத்தியாவசிய தேவைகள், அதாவது வீட்டு வாடகை, மளிகை சாமான், டிரான்ஸ்போர்ட், மெடிசின், எஜுகேஷன், இதுக்கெல்லாம் 50% ஒதுக்கிக்கலாம். இப்போ 20%, இப்போ 20,000 ரூபாயில் 10,000 ரூபாய் செலவாயிடுமா? மீதி நம்ம கையில் 10,000 ரூபாய் இருக்கும். இதில் ஒரு 30% நம்மளோட ஆசைகளை, ஆடம்பர ஆசைகளை தீர்த்து கொள்ளதுக்கு, அதாவது ட்ரெஸ்ஸு, சினிமா, ஹோட்டல் இது மாதிரி போகணுன்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. அதுக்காக ஒரு 30% வச்சுக்கலாம். இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க இதை கம்மியாக கூட ஒரு 20% கூட செலவு பண்ணிட்டு மீதியை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி 30% வந்து நம்ம ஆசைகளுக்காக யூஸ் பண்ணாலும் 7,000 ரூபாய் கண்டிப்பாக நம்ம கையில் இருக்கும். இப்போ இதை கண்டிப்பாக ஒரு 7,000 ரூபாய் நம்ம கண்டிப்பாக சேவ் பண்ணலாம். இப்போ நீங்கள் சொந்த வீட்டில் தான் இருக்கிறீங்க அப்படின்னா 2 கூட மிச்சமாகும். இப்போ இந்த பணத்தையும் நல்லா சேமிக்கலாம்.
வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.